விஜயகாந்தின் உழவன் மகன் படத்தில் ஒரு ரேக்லா ரேஸ் காட்சி வரும். மிக மிக அற்புதமான காட்சி. விஜயகாந்துக்கு மிகப்பெரிய பேர் வாங்கி தந்தது. எதை இன்ஸ்பைரிங்காக வைத்து இந்த ரேஸ் காட்சியை எடுத்ததாக ஆபாவாணனும் அரவிந்தராஜ் அவர்களும் சொன்னார்கள். படம் ரிலீஸ் ஆன போது அரவிந்தராஜ் ஆபாவாணன் டீம் பென் ஹர் என்கிற படத்தில் உள்ள ரேஸ் காட்சி இன்ஸ்பிரேஷனில் எடுத்ததாக சொன்னதுண்டு. அப்படி என்ன ஸ்பெஷல்? பென் ஹர் படத்தில் வரும் ஷாரியட் ரேஸ் காட்சி இப்போது பார்த்தாலும் அசத்தலாக இருக்கும். உழவன் மகன் ரேஸின் அப்பனுக்கு அப்பன். பதினைந்து ஏக்கர் நிலத்தில் செட் போடப்பட்டது. ரேஸ் மைதானம் ஓவல் ஷேப்பில் தயாராக ஏறத்தாழ ஒரு வருடம் பிடித்தது. சாரியட்டுகள் ஓடும் ரேஸ் ட்ராக் மட்டும் ஆயிரத்து ஐநூறு அடி நீளம். ஓடும் பாதையில் முப்பத்தாறாயிரம் டன் மணல் கடற்கரைகளில் அள்ளப்பட்டு நிரப்பப்பட்டது. ஏறத்தாழ இருநூற்று இருபது மைல் நீளமுள்ள உருளைகளை கட் செய்து வைக்கும் அளவுக்கான தூண்கள் காலரிக்காக நிறுவப்பட்டன. நாலு பக்கமும் முப்பது அடிக்கு மிகப்பெரிய சிலைகள் வைக்கப்பட்டன. மக்கள் அமர்ந்து பார்க்கும் கேலரி மட்டும் ஐந்து அடுக்குகளை கொண்டது. அந்த செட்டுக்கு அடுத்த இடத்திலேயே குதிரைகளுக்கு ட்ரைனிங் தர அதே போலவே வேறொரு ஓடுபாதை உருவாக்கப்பட்டது. எழுபத்தெட்டு குதிரைகள் யுகோஸ்லேவியா, சிசிலியிலிருந்து வரவழைக்கப்பட்டன. ஒரு ரதத்துக்கு நான்கு குதிரை. குதிரைகளை பார்த்து கொள்ள இருபதுக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் பணியிலிருந்தனர். தயாரிப்பாளர் பதினெட்டு ரதங்களை வாங்கினார். ஓரோ ரதமும் நானூற்றி பத்து கிலோ எடை கொண்டவை. பதினெட்டு ரதங்களில் ஒன்பது ரதங்கள் ஒத்திகைக்காக மட்டும் உபயோகப்படுத்தப்பட்டன. படத்தின் நாயகர்கள் ஹெஸ்டன், பாய்ட் ரதம் ஓட்ட தினமும் மூன்று மணி நேரம் ஒத்திகையில் கற்றுக்கொண்டனர். பயிற்சியின் போது ஓடும் குதிரைகள் தூற்றும் மண் நாயகன் ஹெஸ்டன் கண்களை பாதிக்காமல் இருக்க ஸ்பெஷல் கான்டாக்ட் லென்ஸ் அணிந்தார். ஏழாயிரம் துணை நடிகர்கள் இதில் நடித்தனர். ரொம்பவும் ரிஸ்கான காட்சிகளில் மூன்று டம்மி பொம்மைகள் உபயோகப்படுத்தப்பட்டன. ஒரு வருட திட்டமிடலுக்கு பின் காட்சி ஐந்து வாரம் தொடர்ச்சியாக படமாக்கப்பட்டது. மொத்த செலவு ஒரு மில்லியன் டாலர். படமாக்க ரதங்கள் மொத்தமுடைய தூரம் மைதானத்துக்குள் முன்னூற்றி இருபது கிலோமீட்டர். இயக்குனர்கள் மார்டின் மற்றும் யாக்கிமா லாங் ஷாட்டுகளில் டியூப் வைத்தும் க்ளோஸ்அப் ஷாட்டுகள் நாயகர்களை வைத்தும் எடுத்திருந்தனர். ஒரு காரில் கேமராவை வைத்து ஷூட் செய்யப்பட்டது. காரால் சில நேரங்களில் குதிரையின் வேகத்தில் செல்ல முடியவில்லை. இதனால் சக்தி கூடுதல் உள்ள அமெரிக்க காரை தயாரிப்பு தரப்பு வாங்கியது. அப்படியும் சில ஷாட்டுகளே எடுக்க முடிந்தது.
இந்த காட்சியைப் போலவே உழவன் மகன் படத்துக்கு படமாக்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது.
பொதுமக்கள் எல்லாரும் பாதுகாப்பா கட்டைகளுக்கு பின்னால.
ஆபாவாணன் இதற்காக ஹெலிகாப்டர் கேட்கிறார். ஆனால் ஹெலிகாப்டர் அனுமதி கிடைக்கவில்லை. இதனால் ஆபாவாணன் வேறொரு ஐடியா சொல்கிறார். ஐந்து மைல் நீளத்துக்கு கேலரி போல் பன்னிரண்டு அடி உயரத்துக்கு மூங்கில் கோடா கட்டி அதன் மீது டிராலி போட்டு கேமராவை ஓடவிட்டு ஷாட் எடுக்கலாம் என சொல்கிறார். ஆனால் ஐந்து மைல் நீளத்துக்கு ட்ராக் கிடைக்கவில்லை. ஒரு வழியாக எல்லாம் ஏற்பாடு செய்து அந்த டிராக்கில் வைத்து படமாக்கப்பட்டது. ஏழு சினிமாஸ்கோப் கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டன. ரேக்லா வண்டிகள் ஐநூறு பயன்படுத்தப்பட்டன. ஐநூறு வண்டிக்கு மூன்று ஆட்கள், இரண்டு மாடுகள் வீதம் ஆயிரம் மாடுகள், அதற்கான தீவனம், அவர்களுக்கான உணவு என தமிழ் சினிமாவில் செய்யாத ஒரு படப்பிடிப்பு நிகழ்வு நிகழ்ந்தது. எல்லாம் எடுத்து காட்சி கிளைமேக்ஸில் கொண்டாடப்பட்டது. உழவன் மகன் படமும் மகத்தான வெற்றி பெற்றது. இந்த மொத்த படப்பிடிப்பும் நிகழ்ந்த இடம் கோவை சூலூருக்கு அருகே பருவாய் என்கிற பகுதி. இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை பின்தொடருங்கள்.